نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. لينفق ذو سعة من سعته ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்று தராவீஹில் ஓதப்பட்ட சூறாக்களில் சூரத்து தலாக்ல இந்த ஒரு வசனம் இருக்கு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்களை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, பொருளாதார அளவீடு, பினான்சியல் ஸ்கேல், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும், ரெண்டாவது நாம பணத்தை எப்படி செலவு பண்ணணும், மணி எப்ப எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை சொல்லி காட்டுறான். லியுன்ஃபிக் து சஅத்தின் மின் சஅத்தி, வசதியுள்ளவர்கள் அவர்களுக்கு தகுந்த அளவில் செலவு செய்து கொள்ளட்டும். வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல்யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹு அல்லாஹ். யார் வசதி குறைவாக இருக்கின்றனரோ அவர்கள் அவர்கள் அளவில் செலவு செய்து கொள்ளட்டும். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா மா ஆதாஹா. உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தானோ அதுல நீ இவ்வளவு செலவு பண்ணாதான் உண்டு, கண்டிப்பா இவ்வளவு செலவு பண்ணியே ஆகணும் அப்படின்னு யாரையுமே அல்லாஹ் தஆலா கஷ்டப்படுத்தவே மாட்டான். சைஜாலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. இதே மாதிரிதான் இருக்கும் கிடையாது. ஏழை உள்ளவங்க, ஏழையாக இருக்கிறவங்க வருங்காலத்துல அவங்க வசதி படைத்தவர்களாக மாறலாம். கஷ்டத்துல உள்ளவங்க அவங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாகவும் ஆகலாம். ஒரு கஷ்டத்துக்கு பின்னாடி நிச்சயம் அதுல ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டம் இருக்கும். இதே மாதிரியே ஒரு கஷ்டமான காலமாக தொடர்ந்து இருக்காது அப்படின்னு அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துல சொல்றான். இதுல பொருளாதார ஏற்றத்தாழ்வு இது மனித வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்று. சில பேர் பணக்காரங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து ஏழையா இருப்பாங்க, சில பேர் ரெண்டுக்கு நடுவுல இருப்பாங்க. இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்றான். ஏன் ரசூல்மார்களே கூட வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யுது. தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅதஹும் அலா பஅத். ரசூல்மார்கள் எல்லோருமே ஒரே தரஜால கிடையாது. ஒருத்தவங்க மேல இருப்பாங்க, ஒருத்தவங்க அதுக்கு அடுத்து இருப்பாங்க அப்படின்னு. ரிசுக்கை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் பல இடங்கள்ல குர்ஆன்ல இப்படிதான் சொல்றான். இன்னல்லாஹ யர்சுகு ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திர்.
அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்கள்ல தான் நாடிய சில பேருக்கு அல்லாஹ் வாரி வழங்கி கொடுக்கவும் செய்வான், சில பேருக்கு பொருளாதாரத்தை கொஞ்சம் சுருக்கி நெருக்கடியை கொடுக்கவும் செய்வான். ஆக பொருளாதார ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது அது இயற்கையான ஒன்று அப்படின்னு குர்ஆன் சொல்லுகின்ற முதல் செய்தி. ரெண்டாவது, யார் யார் அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு தோதுவாக எப்படி எப்படி செலவு பண்ண முடியுமோ அப்படி இப்படி தாராளமாக செலவு பண்ணலாம் அப்படின்னு இந்த குர்ஆன் ரெண்டாவது முக்கியமான செய்தி சொல்லுது. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், உலகத்துல வந்து ஏழையும் இருப்பாங்க, பணக்காரங்களும் இருப்பாங்க, ரெண்டுக்கும் நடுவுல உள்ள மிடில் கிளாஸ் இருப்பாங்க. தாராளமா தெரியும், விரலுக்கேற்ற வீக்கத்தோட தான் செலவு பண்ணணும், இதெல்லாம் தாராளமா தெரியும். எங்க நமக்கு பிரச்சனை அப்படின்னா, நாம மற்றவங்களோட லைஃப் ஸ்டைலோட ஒப்பிட்டு பார்க்கும் போதுதான் பிரச்சனையே வருது. அந்த மாதிரி போன் வாங்கணும், அந்த மாதிரி கார் வாங்கணும், அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும், அந்த மாதிரி செப்பல் வாங்கணும். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினாலும் காலில் தான் போடணும், எட்டாயிரம் ரூபாய்க்கு ஸ்கெச்சர்ஸ் வாங்கினாலும் காலில் தான் போட போறோம். இப்படி நமக்கு எவ்வளவு விரலுக்கேற்ற வீக்கமாக இருக்குதோ, அது நமக்கு என்ன பொருளாதாரமோ அதன்படிதான் நம்மளுடைய செலவீனங்கள் இருக்கணும். நாம மற்றவங்களுடைய பொருளாதாரத்தோட ரிசுக்கோட நாம கம்பேர் பண்ணாத வரைக்கும், ஒப்பிட்டு பார்க்காத வரைக்கும் நாம இதை வந்து ஒரு பெரு பெரிய விஷயமா நமக்கு தெரியவே தெரியாது. அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான், இதே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்ப, நீ ஏழையா தான் இருப்ப, பொருளாதார நெருக்கடியோட தான் இருப்பன்னு கிடையாது. சயஜஅலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. உன்னுடைய உழைப்பால, உன்னுடைய வருமானத்தால, உன்னுடைய எதிர்காலத்தினால, உன்னுடைய முயற்சினால கண்டிப்பா நீ மேல வருவ, வசதி உள்ளவர்கள் செலவு பண்ண மாதிரி நீ செலவு பண்ணுவ அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல நமக்கு சொல்லி தர்றான். அதுபோக நமக்கு எப்படி செலவு பண்ணணும், யாருக்கு செலவு பண்ணணும், யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்து வழியாக சூசகமாகவும் சொல்லி தரலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ரிஸ்கை பத்தி நாம நல்லா புரிஞ்சுக்கிறதா இருந்தா, ஏன் அல்லாஹ்வுக்கு தெரியாதா என்னை இப்படி கஷ்டப்படுத்தணும், என்ன இப்படி அப்படித்தான் நினைச்சிருக்கானா, நான் தொழுகிறேன், ஓதுறேன், எல்லாம் தான் செய்யறேன், யாருமே தொழுகிற, சில பேர் தொழுகிறது இல்லை, ஓதுறது இல்லை, ஆனா அவங்கெல்லாம் வசதி வாய்ப்போட இருக்காங்களே அப்படிங்கிற இந்த புலம்பல் எப்ப வரும் அப்படின்னா, நாம நம்மளுடைய லைஃப் ஸ்டைல இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணும் போதுதான், ஒப்பிட்டு பார்க்கும் போதுதான். அது மாதிரி ஏன் வாழ முடியல, அது மாதிரி ஏன் வாங்க முடியல, அது மாதிரி ஏன் போட முடியல அப்படின்னு இன்னொருத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் நாம ரெண்டு விஷயத்துல வந்து நாம சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒண்ணு, நாம புலம்ப ஆரம்பிப்போம். ரெண்டாவது, நம்மளுடைய உழ உழைப்புல கவனம் செலுத்தாம போயிடும், நாம முயற்சியில கவனம் செலுத்தாம போயிடும். ஒரு அம்மா நம்மளுடைய தாய் குலம் தான், ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுக்க போனாங்க.
ட்ரெஸ் எடுக்க போகும்போது யா நிறைய கல்யாண காட்சி தான் போயிருப்பாங்களா ரம்ஜானுக்கு முன்னாடி, அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. தாய்க்குளம் அப்படிதானே, இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கக்கூடாது, அவ எடுத்துட்டா, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, இவ போட்டுட்டா, இந்த மாதிரி எடுக்கக்கூடாது, மாமி மக போட்டா அப்படின்னு எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணி ரம்ஜான்ல ஹெவியா எப்படியாவது பர்ச்சேஸ் பண்ணிடணும்னு சொல்லி கடைக்குள்ளார போறோம். ஒரு பாய் கடை போய் கடைக்குள்ளார போனோடனே அவர் ட்ரெஸ் எடுத்து போறாரு சேல்ஸ்மேன். இந்தாங்க இது இது லேட்டஸ்ட் டிசைனு, இதுதான் இப்ப ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றா எடுத்து போறாரு. ஒவ்வொரு கலரையா பார்த்துட்டு இந்த கலர்ல இப்படி டிசைன் இருக்கா, அந்த கலர்ல அப்படி டிசைன் இருக்கா, அவரும் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காரு. இல்ல இது என் மாமி மகன்கிட்ட இருக்கு, இது இந்த என்னுடைய கசின் சிஸ்டர்கிட்ட இருக்கு, இது அவங்கள்ட்ட இருக்கு, இவங்கள்ட்ட இருக்குது, எங்க அக்காட்ட இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா அவன் இருக்கிற கடையில உள்ள எல்லாத்தையும் எடுத்து போட்டான். கடையே காலி, எல்லா என்னென்ன ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து போட்டான். அப்படியே அந்த அம்மாவுக்கு வந்து திருப்தி இல்லை. கடைசி ஒரே ஒரு நிமிஷம் இருங்க எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நேரா போய் வெள்ளை துணி ஒண்ணு எடுத்துட்டு வந்தான். என்ன வெள்ளை துணி எடுத்துட்டு வர, இது எப்படி நான் ட்ரெஸ் வச்சு போடுறது, இது மட்டும்தான் பாக்கி இருக்கு, இது ரெண்டு மீட்டர் மட்டும் கிழிச்சுக்க, இதுதான் உனக்கு கஃன் துணி, கஃன் துணியை தவிர மீறி எல்லா துணியும் நான் உனக்கு காட்டிட்டேன், இதை அவன் போட்டிருக்கான் இவன் போட்டிருக்கான் அப்படிலாம் பார்த்தா ட்ரெஸ்ஸே நீ எடுக்க முடியாது, கஃன் துணியை மட்டும் கிழிச்சு தர வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி கடைக்காரன் குழப்பி அனுப்பிச்சிருக்கான். இப்படி நாம நமக்கான பொருளாதாரத்துக்கு தோதுவா என்ன நமக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செலவுகள் இருக்கணும். அதே சமயத்துல நம்மளுடைய பொருளாதாரத்தை அடுத்தவங்களோடு ஒப்பிட்டு பார்த்து அல்லாஹ் நமக்கு குறைச்சு கொடுத்திருக்கான், நம்மளுக்கு வந்து குறையுள்ள வாழ்க்கையை கொடுத்திருக்கான் அப்படிங்கிற தவறான முன்முடிவுக்கு போயிடவே கூடாது. நாளைக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் தான் விசாரிப்பான். அஞ்சு விஷயங்களுக்கு நாம பதில் சொன்னோமா சொல்லாம அந்த இடத்தை விட்டு நகரக்கூட முடியாது. முதல் விஷயம், உனக்கு இவ்வளவு நாள் நான் உன் வாழ்க்கையை கொடுத்தனே, நீ என்ன பண்ண? இருபது வயசோ முப்பது வயசோ அறுபது வயசோ தொண்ணூறு வயசோ, இவ்வளவு நாள் நான் உனக்கு வாழ்க்கையை கொடுத்தனே, நீ என்ன பண்ண? ரெண்டாவது, படிப்பு கொடுத்தனே, அந்த படிப்பை வச்சு நீ என்ன பண்ண? மூணாவது, என்ன சம்பாதிச்ச, எப்படி சம்பாதிச்ச, என்ன சம்பாதிச்ச? நாலாவது, எப்படி செலவு பண்ண, எப்படி செலவு பண்ண? அஞ்சாவது, உடல் ஆரோக்கியத்தை திடகாத்திரத்தை கொடுத்தனே, அதை வச்சு நீ என்ன பண்ண? இப்படி இந்த அஞ்சு கேள்விக்கு நாம பதில் சொல்லாம அந்த இடத்தை விட்டு நாம நகரவே முடியாது. அதுல குறிப்பா நாம எப்படி சம்பாதிச்சோம், எப்படி செலவு பண்ணோம். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல தான் சொல்றான், எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். நிறைய ஆயத்துகள்ல அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கான். அதுல முன்னுரிமை கொடுக்க சொன்னது யாருக்கு அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துல உள்ளவங்க.
முதல்ல உன்னுடைய குடும்பத்துக்கு செலவு செய். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வழியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நீ ஒரு ஏழைக்கு ஒரு தீனார் கொடுக்குற, ஒரு ஏழையை உரிமையின்றதுக்கு, ஒரு அடிமையை உரிமையின்றதுக்கு ஒரு தீனார் கொடுக்குற, போர்ல போருக்கான நிதியுதவி கேட்கும் போது ஒரு தீனார் கொடுக்குற, அதே மாதிரி உன்னுடைய தாய் தகப்பனுக்கு ஒரு தீனார் கொடுக்குற. இதுல எது சிறந்தது அப்படின்னா, ஆக உயர்ந்தது அப்படின்னா, உன்னுடைய தாய் தகப்பனுக்காக நீ கொடுத்த பத்தியா அந்த ஒரு தீனார் தான் ஆக சிறந்தது அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. யாருக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு வரும் பொழுது முதல் நமக்கு முன்னுரிமை யாருன்னா நம்மளுடைய குடும்பம். நம்மளுடைய குடும்பத்துக்கு தான் செலவு பண்ணணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன் குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின் ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன். எல்லா மக்கள்லாம் கேட்கறாங்க, குர்ஆன் இறங்கிக்கிட்டு இருக்குது, செலவு பண்ணணும் செலவு பண்ணணும்னு சொல்றீங்களே யார சொல்லலாம், யாருக்காக எப்படி செலவு பண்ணணும்னு கேட்கறாங்க. குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், அவங்களுக்கு நான் கொடுத்த நல்லதுல இருந்து சொத்துலகத்துல இருந்து ஃபலில் வாலிதைன் வல் அக்ரபீன், முதல்ல பெற்றவங்களுக்கு செலவு பண்ண சொல்லுங்க, அடுத்து நெருங்கிய உறவுகளுக்கு செலவு பண்ண சொல்லுங்க, அடுத்து ஏழை எளியவர்களுக்கு செலவு பண்ண சொல்லுங்க அப்படின்னு அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். அஞ்சாவது ஜுசுல இருக்கக்கூடிய வபில் வாலிதைனி இஹ்சானா வபில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வல் ஜாரி தில் குர்பா வல் ஜாரி ஜுனுப். பெற்றவங்களுக்கு செலவு பண்ணுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு செலவு பண்ணுங்க, உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு செலவு பண்ணுங்க அப்படின்னு முதல்ல நம்மளுடைய குடும்பத்துக்கு செலவு பண்றதை பத்தி தான் குர்ஆன் மிக முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுது. ஒரு அம்மா அவங்களுக்கு சஹாபி கேட்பாங்க, யார சொல்லலாம் மனைவிமார்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நாங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ என்ன சாப்பிடுவியோ அதை சாப்பிடு, அதே சமயத்துல நீ எப்ப சாப்பிடுவியோ அவங்களையும் உட்கார வச்சு சேர்ந்து சாப்பிடு. நீ என்ன உடுத்துவியோ அதே மாதிரி அதே லெவல்ல அதே அளவுல அவங்களுக்கும் நீ உடுத்தக்கூடு, அவங்களுக்கு தேவையான இருப்பிட வசதியை செஞ்சு கொடு அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ரெண்டு பேர் வேற வேற சந்தர்ப்பங்கள்ல வந்து கேட்கும் பொழுது, ஒருத்தர் வந்து கிராமவாசி வந்து கேட்டாரு, இன்னொருத்தர் அங்க மதீனால உள்ள ஒரு சஹாபியும் வந்து கேட்கும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே பதில சொன்னாங்க. என்ன கேட்டாங்க? யார சொல்லலாம், கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிரச்சனை இல்லை, இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குடும்ப குடும்ப குட்டியும் இருக்குது, இப்ப நான் என்னுடைய தகப்பன்களுக்கு என்னுடைய தாய் தகப்பன்களுக்கு நான் வந்து செலவுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி கிராமவாசியும் கேட்கிறார், என்னுடைய தகப்பனார் என்கிட்ட கேட்கிறாரு, ஆனா எனக்குன்னு தனி குடும்பம் குட்டிலாம் ஆயிடுச்சு, இப்ப அவர் என்கிட்ட கேட்கிறாரு, அவருக்கு நான் செலவுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே பதில தான் சொன்னாங்க, அந்த வமாலுக லி அபீக, இப்ப மட்டும் இல்ல, நீ மூத்தா போகிற வரைக்கும் நீயும் சரி, உன்னுடைய சம்பாத்தியம் சரி, உன்னுடைய பொருளாதாரமும் சரி, உன்னுடைய தகப்பானாரை சார்ந்ததுதான். முதல்ல நீ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்கு அடுத்த லிஸ்ட்னு பார்த்தோம்னா மனைவி மக்களுக்கு நீ முன்னுரிமை கொடுக்கணும். மொத்தத்துல குடும்பத்துக்கு தான் நீ முதல்ல செலவு செய்யணும் அப்படின்னு. அபூ சுஃபியானுடைய மனைவி ஒரு தடவை ஹிந்து, அவங்க ஹிந்தா அவங்க பேரு, அவங்க அந்த அம்மா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் ரொம்ப கஞ்சத்தனமா இருக்காரு, காசு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்படியே கேட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாரு, பிச்சு பிச்சு கொடுக்குறாரு, என்ன செய்யட்டும் அப்படின்னு. இப்ப அவர் நான் பாக்கெட்ல இருந்து நான் எடுத்துக்கலாமா அப்படின்னா கேட்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமாக எடுத்துக்கலாம், ரொம்ப எடுத்துறாதீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுங்க. அப்புறம் அவரு காசு இருக்கு, நீங்க அது கிளம்பி வெளியே போக, அப்புறம் நடுநடுல காசு இல்லாம நிக்க. அதனால தெளிவா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு என்ன அந்த நேரத்துல குடும்ப செலவுக்கு தேவையோ அதை மட்டும் தாராளமா நீ கேட்காம உரிமையோடு எடுத்துக்கலாம் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நாம சம்பாதிக்கிறது பத்தியோ சேர்த்து வைக்கிறது பத்தியோ அல்லது நிறைய லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்றதை பத்தி அது தடைன்னு இஸ்லாத்துல ஒரு காலம் சொல்லவே கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க செலவு பண்ணிக்கிங்க, அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க சம்பாதிச்சுக்கீங்க அப்படின்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி குர்ஆனும் சரி நமக்கு சொல்லித்தருது. இப்படியே ஒருத்தவங்க கேட்டாங்க, மஅமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட அபூ சுஃபியான் வந்து கேட்கிறார். அபூ சுஃபியான் வந்து என்ன கேட்கிறார் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொத்து சேர்த்து வச்சாங்க, சேமிச்சு வச்சாங்க அப்படின்னு செய்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் அப்படி எதுவும் கேள்விப்படலை அப்படின்னு முதல்ல சொல்லிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, பனூ நதீர் அப்படிங்கிற கோத்திரத்தை இருந்து அவங்களுடைய தோட்டத்து பேரிச்சம்பளம் வாங்கி அதை வித்து அந்த சொத்தை சேர்த்து வைக்க சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து மாமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய குடும்ப குடும்பத்தை அடுத்தவர்கள்ட்ட கையேந்திர நிலைமைக்கு விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால சேமிச்சு வைக்கிறது தப்பே கிடையாது, சம்பாதிக்கிறது தப்பே கிடையாது. அந்த சம்பாத்தியம் முறையாக இருக்கணும் அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது. முறையற்ற பொருள்ல இருந்து சம்பாதிக்காதீங்கன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. அடுத்தவர்களுடைய ரிசுக்கை பறித்து சம்பாதிக்காங்க சம்பாதிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுது. ஹலால்ல சம்பாதிங்க, எவ்வளவு வேணாலும் சம்பாதிங்க. முறையற்ற பொருட்கள்ல இருந்து தடுக்கப்பட்ட விஷயங்கள்ல பன்றிக்கறியோ சாராயமோ இது மாதிரி ஹராமாக்கப்பட்ட பொருட்கள்ல இருந்து நீங்க சம்பாதிக்காதீங்க. முறையா சம்பாதிங்க, ஹலாலா சம்பாதிங்க, ஹலாலான முறையில தாராளமாக நீங்க செலவு பண்ணுங்க. குடும்பத்தை பாருங்க, குடும்பம் உங்களுக்கு பின்னாடி அடுத்தவர்களுக்கு கையேந்திர நிலைமையில விட்டுட்டு போகக்கூடாதுங்கிறத கருத்துல வச்சு நீங்க தாராளமா சேமிங்க அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது.
சம்பாத்தியத்துக்கு ஒரு தடவை அவர் தானே இன்னைக்கு ஓதன சூரா ஜும்மாலேயே ஜும்மாவுக்கு வர்றீங்களா வந்து தொழுது வாங்க சொல்லியாச்சா வந்து தாராளமா தொழுது தொழுது முடிச்சுச்சா நேரம் சம்பாத்தியத்துக்கு போயிருது, தொழிலை பார்க்க போயிருது. பள்ளிவாசலே கதியோடு இருக்கணும், குர்ஆனுடையமா இருக்கணும், எப்பவுமே இஸ்லாம் சொன்னதே கிடையாது. எல்லா விஷயத்தையும் நாம் தெளிவா நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி சம்பாத்தியத்தையும் நீங்க தெளிவா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த அஞ்சு கேள்விக்கு பதில் சொல்லாம நகர முடியாது இல்லையா? அப்ப நீங்க வந்து தெளிவா நீங்க அல்லாஹ்ட்ட பதில் சொல்லலாம் அப்படின்னு இந்த ஆயத்து நமக்கு சொல்ல சொல்ல வருது. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு வசதி இருக்கோ அதே மாதிரி அந்த அளவுக்கு நீங்க செலவு பண்ணுங்க. அடுத்தவங்களோட உங்களுடைய பொருளாதாரத்தை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உங்களுடைய நிலைமையை நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உயர்த்துவான். அப்போது வசதி படைத்தவர்கள் செலவு செய்தது போல் நீங்கள் தாராளமாக செலவு செய்யுங்கள். பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு என்பது அது இயற்கை அப்படிங்கிறத தான் இந்த ஆயத்தின் வழியாக அல்லாஹ் தாலா நமக்கு புரிய வைக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய ரிசுக்களை அல்லாஹ் தாலா பரக்கச் செய்து நாமும் செல்வந்தர்களை போல் ஏராளமாக சதகா செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக.